அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த பில்டிங் தான் மக்கால புதுசாக கட்டியிருக்கிற ட்வின் டவர், ரெட்டை கோபுரம். இது அட்ரஸ் அப்படிங்கிற 5 ஸ்டார் ஹோட்டல் அங்கே கட்டியிருக்காங்க. இந்த ஹோட்டலில் இருக்கிற முக்கியமான சிறப்பே இந்த ரெண்டு பில்டிங்க்கும் நடுவில் இருக்கிற அந்த பிரிட்ஜ் மாதிரி இருக்கிற இடத்துல பள்ளி கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பள்ளிவாசல் தான் உலகத்திலேயே உயரமான பள்ளிவாசல்னு சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளிவாசலுடைய இன்னொரு சிறப்பு, இந்த சைடு நம்ம பார்த்தா காபத்துல்லா தெரியும், அந்த சைடு பார்த்தா முழு மக்காவும் நமக்கு தெரியும். ஸோ இந்த பள்ளிவாசல் அந்த ஹோட்டலில் தங்கி இருக்கவங்களுக்காகவே குறிப்பாக கட்டியிருக்காங்க. ஸோ இதை யார் வேணாலும் ஃப்ரீயாக போய் பார்க்கலாம். நம்மளும் போய் பார்ப்போம். இந்த ஹோட்டலுக்கு மொத்தம் 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் வந்து பள்ளியில் 60வது கேட் நம்பருக்கு ஆப்போசிட்டில் வந்தால் இந்த ரோடு வந்துடும். இன்னொரு என்ட்ரன்ஸ் இந்த ஹோட்டலுக்குன்னே ப்ரைவேட்டாக இருக்கிற வழி. அந்த வழி நம்ம எப்படி போகிறது, அப்புறம் இந்த ஹோட்டலில் இருக்கிற ரூம்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், லாபி, ஃபிட்னஸ், இது எல்லாமே ஒரு ஃபுல் வீடியோவாக நான் இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். இப்போ இந்த வழியை நம்ம போய் பள்ளியை பார்ப்போம். இந்த பேட்டரி கார் எல்லாமே ஹோட்டல் வாசல்லே நிற்கும். நம்ம ஹோட்டல்லேருந்து இறங்கின உடனே இதில் ஏறுனா பள்ளிவாசல் வாசல்லே வந்து விட்டுருவாங்க. இதுதான் ஹோட்டலுடைய என்ட்ரன்ஸ். இந்த அட்மாஸ்பியரே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே அட்ரஸ் மட்டும் இல்லாமல் Marriott, double tree, Hilton convention, இந்த எல்லா 5 ஸ்டார் ஹோட்டலும் இந்த வழியில் இருக்குது. ஸோ அட்ரஸ் ஹோட்டலில் 2 டவர் இருக்குது. இந்த ஒரு டவருக்கான என்ட்ரன்ஸ் இங்கே இருக்கும், இன்னொரு டவருக்கான என்ட்ரன்ஸ் இதுக்கு பின்னாடி இருக்கும். ஸோ இந்த என்ட்ரன்ஸில் அட்ரஸ் ஹோட்டலுக்கும் டபுள் ட்ரீக்கும் இதுதான் என்ட்ரன்ஸ்.
மக்கால இருக்கிற ஹோட்டல்லையே இவ்வளோ பெரிய லாபி ரிசப்ஷன் வந்து வேறு எந்த ஹோட்டலுமே இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், உள்ளே வந்தாச்சு. நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற சேல்ஸ் மேனேஜர் அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். நம்ம கேட்டதுக்கப்புறம் அவங்களே நம்ம கூட ஆள் அனுப்புவாங்க. அவங்களே நம்ம கூட வந்து எங்கே பள்ளிவாசல் இருக்குது அப்படிங்கிறத ஹோட்டலை நம்ம ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமாம், இவர் தான் இந்த ஹோட்டலுடைய சேல்ஸ் மேனேஜர் மிஸ்டர் வஹீத். இவர்கிட்ட தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கோம். இப்போ நம்ம முதல்ல அந்த பள்ளிக்கு போவோம். 36வது ஃப்ளோரில் தான் அந்த பள்ளி இருக்குது. 36வது ஃப்ளோருக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ஃப்ளோரில் தான் இந்த டவர்லேருந்து அடுத்த டவர் மாறுறதுக்கான ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜில் தான் அந்த பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க.
كيف حالك؟ الحمد لله. معك شغل من قسم ال marketing.
من قسم ايش؟
ال marketing.
شكرا. மாஷா அல்லாஹ், தபாரக் ரஹ்மான். இதுதான் அந்த ஸ்கை முசல்லா. உலகத்திலேயே உயரமான பள்ளிவாசலில் இப்போ நம்ம நிற்கிறோம். இது வந்து சின்ன பள்ளிவாசல் தான். ஒரு 500 பேர் வரைக்கும் இதில் தொழுதுக்கலாம். ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல தான் தொழுவாங்க. இந்த தடுப்புக்கு பின்னாடி லேடிஸ் தொழுவாங்க. நம்ம இந்த ஃப்ரண்ட் சைடு பார்த்தா காபத்துல்லா தெரியும். பேக் சைடு நம்ம பார்த்தா முழு மக்காவையும் நம்ம இங்கேருந்து நம்ம பார்க்கலாம்.
இந்த பள்ளியுடைய இன்னொரு சிறப்பு, ஹரமில் தொழு வைக்கும் போதே அதை ஃபாலோ பண்ணி நம்ம இங்கேருந்தே தொழுதுக்கலாம். இங்கே தொழுதாலும் ஹரமில் தொழுத அதே நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த பள்ளியை பார்க்க வர்றவங்க தொழுகை டைமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக திறந்திருக்கும். தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் தொழுகை இல்லாத டைமில் வந்தீங்கன்னா மேக்ஸிமம் மூடிடுவாங்க. குர்ஆன் முத முதல்ல இறக்கப்பட்ட அந்த மலை தெரியும். ஸோ இதுதான் அந்த மலை. நபி அவர்கள் 40 நாட்கள் இந்த மலையில் இருக்கிற ஹீரா கோயிலை தங்கியிருந்து அங்கே தான் குர்ஆன் முத முதல்ல இறக்கப்பட்டது. ஸோ இது வந்து மதியானம் 12 மணிக்கு எடுத்த வீடியோ. ஸோ இங்கேருந்து நம்ம சூரியன் மறையிறதையும் சூப்பராக நம்ம பார்க்கலாம். கீழே போயிட்டு ஒழு செஞ்சுட்டு வந்து சூரியன் மறையிறதையும் மக்ரிப் தொழுகை இங்கே தொழுதா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மக்ரிப் பாங்க சொல்லிட்டாங்க.
استووا، اعتدلوا، أقيموا صفوفكم وسدوا الخلل. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. ثم نضطرهم إلى عذاب غليظ. الله. سمع الله لمن حمده.